ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை சதுர்த்தி விரதமும் இணைந்து வருகிறது. விநாயகரை இப்படி ஒரு முறை வழிபாடு செய்து பாருங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் விநாயகர் அருள்வார், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும், செய்வதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் நிறைய விதமான பிரச்சனைகளில் இருப்போம். முழு முதற் கடவுளான விநாயகரை நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய வினைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது பௌர்ணமி முடிஞ்சு தேய்பிறை சதுர்த்தி விரதமும் வரும். அமாவாசை முடிந்து நம்மளுக்கு வளர்பிறை சதுர்த்தி விரதமும் வரும். இப்படி சதுர்த்தி அன்று விநாயகருக்கு விரதம் இருந்து இப்படி ஒரு முறை நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க குடும்பத்துல அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம். இந்த பிரச்சனைகள்லாம் முடிவே கிடையாதுங்க, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கெல்லாம் வாழ்க்கையில இதை விட ஒரு கொடுமையெல்லாம் நான் அனுபவிச்சதே இல்லை, அந்த அளவுக்கு நான் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப தப்பு. இந்த சதுர்த்தி விரதத்தன்று விநாயகரை நான் சொல்ற முறையில நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க பிரச்சனைகள் அனைத்தையும் விநாயகர் தீர்த்து வைப்பார். எப்படி வழிபாடு செய்யணும்? உங்க வீட்டிற்கு அருகில வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் நிச்சயம் இருக்கும். அப்படி விநாயகர் கோவில்ல போய் நீங்க அரச இலை தீபம், இரண்டே இரண்டு அரச இலை போதும் உங்களுக்கு. நிறைய கோவில்கள்ல அரச மரத்தோடைய விநாயகர் இருப்பார். அங்க இருந்து கூட 2 இலைகளை நீங்க பறிச்சுட்டு வந்து வச்சுக்கலாம். இந்த அரச இலையை எடுத்துட்டு வந்து ஒரு இலையை நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்க வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ விட்டு பஞ்சு திரி போட்டு இந்த அரச இலை தீபத்தை நீங்க ஏற்றி வச்சிருங்க. ஏற்றி வச்சுட்டு நீங்க வீட்டில் இருந்து போகும்போதேவும் இன்னொரு பொருளையும் சேர்த்து எடுத்துட்டு போங்க. அது என்ன பொருள் அப்படின்னா தேங்காய். அந்த தேங்காயை நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு நீங்கள் அந்த தேங்காயை வீட்டில இருந்து எடுத்துட்டு போங்க. இந்த அரச இலை தீபத்தை போட்டுட்டு இந்த தேங்காயை இரண்டு கைகளால் நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு விநாயகரே, என்னுடைய வினைகள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும், என்னுடைய குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு விநாயகரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு 3 முறை வந்து விநாயகரை சுத்தி வாங்க. சுத்திட்டு உங்க தேங்காய் அங்கே உடைக்கக்கூடிய இடம் இருக்கும். அந்த இடத்துக்கு வந்துட்டு உங்க தலையை வந்து வலதிலிருந்து இடப்புறமாக 3 முறை சுற்றிட்டு அந்த தேங்காயை வந்து உடைச்சிருங்க.
உடைச்சிட்டு நீங்கள் அதற்கப்புறமாக நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, விநாயகரினுடைய மூல மந்திரம் உங்களால் எத்தனை முறை கூற முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். என்ன மந்திரம்? ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதேய வரத வரத ஸ்வர்ஜனமே வசமானாய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை உங்களால் 27 முறை, 108 முறை, 1008 முறை, உங்களுடைய கஷ்டம் எந்த அளவுக்கு வீரியமானதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். மனமுருகி விநாயகரை நினைத்து இந்த கணபதியின் மூல மந்திரத்தை நீங்க சொல்லி அவரை மனதார வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதே மாதிரி விநாயகர் கோவிலுக்கு நீங்க செல்லும் போது அருகம்புல் மாலை கட்டி நீங்க கொண்டு போய் விநாயகருக்கு சாற்றுவது அப்படிங்கிறது மிக மிக நல்ல பலனை நம்மளுக்கு தரும். அதே மாதிரி விநாயகர் அகவல் வந்து நீங்க பாராயணம் பண்ணலாம். விநாயகரின் கவசம் பாராயணம் பண்ணலாம். கணபதி அஷ்டோஸ்திரம் நீங்க தெரிஞ்சா அதையும் நீங்க பாராயணம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா பாட விட்டாவது கேளுங்க. இது ரொம்ப நல்ல பலனை தரக்கூடியது. இப்போ நீங்க கோவில்ல போய் அரச இலை தீபத்தை போட்டுட்டு இந்த அருகம்புல் மாலை வாங்கிட்டு போய் விநாயகருக்கு சாற்றிட்டு இந்த தேங்காயை நான் சொன்ன முறையில் வந்து நீங்கள் வந்து உடைச்சிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இப்போ நீங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு விநாயகர் படம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து அருகம்புல் கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் விநாயகர் படம் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை இல்லைன்னா வாழை இலை மேலே வந்து ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. அதற்கு அப்புறமாக இந்த மஞ்சள்ல பிடிச்ச விநாயகரை வச்சுக்கோங்க. அதற்கு குங்குமம் வச்சுக்கோங்க. அருகம்புல் கொஞ்சம் வச்சுக்கோங்க. எருக்கம்பூ கிடைத்தா எருக்கம்பூ மாலை சாற்றுவதும் விநாயகருக்கு உகந்த ஒரு பூவாகும். அதையும் நீங்க வச்சுட்டு நெய்வேத்தியமாக உங்களுக்கு அவல் பாயாசம் வேணும் பிடிக்குதுன்னா அதை செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா கொழுக்கட்டை ரொம்ப பிடிச்சது விநாயகருக்கு கொழுக்கட்டை. இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் விநாயகருக்கு வந்து செஞ்சு வைங்க. 8 கொழுக்கட்டை, 8 கொழுக்கட்டை நீங்கள் கம்பல்சரி அந்த 8 கொழுக்கட்டையை நீங்கள் செஞ்சு வைக்கணும். அந்த 8 கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, விநாயகரினுடைய மந்திரத்தை எல்லாம் பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி முடிச்சுட்டு இந்த 8 கொழுக்கட்டை நாம நெய்வேத்தியமாக வச்சுருக்கோம்ல, அது நாம சாப்பிடக்கூடாது. நம்ம வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினருக்கு கொடுத்துடணும். நீங்க அதற்கப்புறம் மீதி மாவு இருக்கும் இல்லைங்களா, அதுல வந்து கொழுக்கட்டை செஞ்சு நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனா அந்த 8 கொழுக்கட்டையை வந்து நீங்க நெய்வேத்தியமாக வச்ச கொழுக்கட்டையை நீங்க சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்ம கடன் தீர வேண்டும் அப்படின்னு தான் நம்ம இந்த வழிபாட்டை வந்து செய்யறோம். அதனால அந்த 8 கொழுக்கட்டையை வந்து நாம சாப்பிடாம நம்ம வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம அதை வந்து பிரசாதமாக கொடுத்துடணும். வீட்டிற்கு பக்கத்துல யாருமே இல்லை அப்படின்னா நீங்க கோவில்ல கூட இதை நீங்க போய் பிரசாதமாக கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொடுத்துட்டு நீங்கள் அதற்கு அப்புறமாக மீதி நீங்கள் மாவு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த 8 கொழுக்கட்டை செஞ்சது போக மீதி மாவு இருக்கும். அதை வந்து நீங்கள் கொழுக்கட்டையை வந்து நீங்கள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த 8 கொழுக்கட்டையை நீங்கள் சாப்பிடக்கூடாது. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து கடன் தீருவதற்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயும் செய்யலாம். கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னாலும் கோவிலில் போய் செய்யலாம். உங்களுக்கு எங்கே வசதி இருக்கோ அங்கே செஞ்சுக்கோங்க. ஆனால் தேங்காய் உடைப்பது மட்டும் கோவிலில் மட்டும்தாங்க உடைக்கணும், நம்ம வீட்டில் உடைக்கக்கூடாது. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரச இலை தீபம் நீங்கள் வீட்டில் ஏற்றுறோம், எங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து பரிகார தீபங்கள் வீட்டில் ஏற்றுனா ஆகாது அப்படின்னு வேற சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் ஏற்றி பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டில் ஏற்றிக்கோங்க. இல்லைன்னா கோவில்லையே நீங்கள் அரச இலை தீபம் ஏற்றுவது மிக நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விநாயகரை மனம் உருகி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் விநாயகர் உங்களுடைய வினைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தான். ஒரு அரை மணி நேரமே நம்மளுக்கு போதுமானது. கோவிலில் போய் செய்கிறீங்கன்னா அரச இலை தீபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகருக்கு அருகம்புல் மாலையை சாற்றி விட்டு எருக்கம்பூ மாலை கிடைத்தால் அதையும் நீங்கள் சாத்துங்க. தேங்காயை வந்து 3 முறை கோவிலை வலம் வந்ததுக்கு அப்புறமாக உங்க தலையை 3 முறை சுற்றி அதை உடைத்து விடுங்கள். அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை 8 கொழுக்கட்டை செஞ்சு நெய்வேத்தியமாக வச்சு அங்கு நீங்க கோவில்ல செய்றீங்கன்னா அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. நீங்க வீட்டில் செய்றீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அதை பிரசாதமாக கொடுத்துருங்க. விநாயகரினுடைய மூல மந்திரத்தை சொல்லுங்க. இந்த அளவுக்கு நீங்க செஞ்சு ஒரு முறை இந்த மாதிரி நீங்க விநாயகரை வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் விநாயகர் உங்களுடைய வினைகள் அனைத்தையும் தீர்த்து ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்ற நிலையை ஏற்படுத்தும். கடன் தீர்ந்து செல்வ நிலைகளை அதிகரிக்கும் முழுமுதற் கடவுள் விநாயகர். அவ்வாறு விநாயகரை நாம வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை விநாயகர் தீர்த்து வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.